Nirmala Sitharaman மீது அதிரடியான வழக்கு பாய்ந்திருக்கிறது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நிர்மலா சீதாராமன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு, குறிப்பாக மிரட்டி பணம் பறித்த வழக்கில் எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அடுத்த மூன்று மாதங்களுக்குள் உடனடியாக நிர்மலா சீதாராமன் மீது என்னென்ன மாதிரியான புகார்கள் இருக்கிறது, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, வழக்கை விசாரிக்கலாமா என்பது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கும் உத்தரவுகள் பறந்திருக்கிறது. யாரை மிரட்டி பணம் பறித்தார் நிர்மலா சீதாராமன்? இந்த வழக்கை போட்டது யார்? இந்த வழக்கை பின்னணியிலிருந்து எடுத்து செல்வது யார்? கர்நாடகாவில் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி அதனுடைய முதலமைச்சரின் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தவுடன் அவர் பதவி விலக வேண்டும் என்று பாஜக கோரிய நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வந்திருக்க இந்த புகார், இந்த எஃப்ஐஆருக்கு அவர் பதவி விலக வேண்டும் என பாஜக தலைமை சொல்லுமா என்கிற கேள்விகள் எல்லாம் அடுத்தடுத்து கிளம்ப தொடங்கி இருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வந்திருக்கக்கூடிய இந்த வழக்கு, வழக்கினுடைய பின்னணி என்ன நடக்கிறது கர்நாடகாவில் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நிர்மலா சீதாராமன் மிரட்டி பணம் பறித்தார் என்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை ஒரு அமைப்பு, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய பெயர் ஜன அதிகார சங்கஹர்ஷ சங்கத்தானே அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைமை பொறுப்புகளில் ஒருவராக, பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஆதர்ஷ் ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் போயிட்டு ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாரு. அந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதே போல பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இன்றைக்கு மத்திய அமைச்சராகவும் இருக்கக்கூடிய திரு ஜே பி நட்டா அவர்கள், அமலாக்கத்துறை அதிகாரிகள், பாஜகவினுடைய பல மூத்த தலைவர்கள், இவங்க அத்தனை பேரும் மிரட்டி பணம் பறிச்சு அந்த பணத்தை தவறாக பயன்படுத்தி தேர்தலில் செலவு பண்ணது போக பலவிதமான தவறான விஷயங்களில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மிரட்டி பணம் பறித்த வழக்கை நீங்க விசாரிக்கணும் என்று ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ஆக மாற்ற வேண்டும் அப்படின்னு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தை நோக்கி அவர் நாடுறாரு. ஏன்னா நீங்க அடிப்படையில் அவர் மிரட்டி பணம் பறித்தாருன்னா எதன் அடிப்படையில் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அவர் சொல்லக்கூடியது எலக்டோரல் பாண்ட். உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு அது அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லி தூக்கி போட்டுட்டாங்க. ஆனால் அதுல பாஜக ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கோடிகள் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது நீங்க மறுக்க முடியாது. அந்த ஆறாயிரம் கோடியை வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது மொத்தமாக கலெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தது. எல்லா கட்சிக்கும் எவ்வளவு போச்சுங்கிறது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தானே பார்த்துருக்காங்க அப்படின்னு அவர் வாதாடுறாரு. அப்ப நீ காவல்துறை கொஞ்சம் யோசிக்குது, என்னது இது இப்படி ஒரு கேஸை கொடுக்குறாரு, இதை எப்படி நம்ம எடுக்கிறது, இது என்னென்ன ஃபைல் பண்றது அப்படின்னும் போது இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஏன்னா நீங்க பல நேரங்களில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் எஃப்ஐஆரை பதிவு பண்ணுவதற்கான நீதிமன்ற உத்தரவோடு வரணும் அப்படிங்கிறது லீகல் ப்ரொசீஜர். ஏன்னா நீதிமன்றம் சொன்ன பிறகு, கோர்ட்டு சொல்லிட்ட பிறகு முடியாது என்று காவல்துறையால் மறுக்க முடியாது. கோர்ட்டினுடைய டைரக்ஷன் அப்படிங்கிறது பைண்டிங். அதனால என்ன பண்றாங்க, நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்படி அங்க இருக்கக்கூடிய குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அங்க பெங்களூர்ல போகுது. அதுல தான் இந்த கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உத்தரவுக்கு கொண்டு வராங்க. Following this the special court for people representatives, அதாவது எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம். ஆக்சுவலாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்னு நேற்றைக்கு ரிப்போர்ட்டிங்ல இருந்தது. இந்தியா டுடேல என்ன ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இங்கே நமக்கு எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இந்தியா டுடேனுடைய ஹெட்லைன்ஸை பார்க்குறோம். Case against Nirmala Sitharaman over extortion through electoral bonds. மிரட்டி பணம் பறித்த வழக்கில் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக எலக்டோரல் பாண்ட் மூலமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்போ இமீடியட்டாக, அதாவது நேற்றைக்கு வெள்ளிக்கிழமை தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையில் நீதிபதிகள் விசாரிச்சுட்டு அவர் எஃப்ஐஆர் போட சொல்கிறாரு. அவருடைய சார்ஜ் இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் எஃப்ஐஆரை பதிவு பண்ணுங்க அப்படின்னு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம அடிப்படையில் நிர்மலா சீதாராமன் மிரட்டி பணம் பறித்தார்னா நம்ம பழைய எம்ஜிஆர் படத்துலலாம் நம்பியார் இருப்பார், அவர் தான் வில்லன் ரோல் பண்ணுவார். ஏய் சிங்காரம் அப்படின்ன உடனே ரெண்டு பேர் வந்து எஸ் பாஸ் அப்படிம்பாங்க. நீ உடனடியாக அந்த ராமுவோட கடைக்கு போய் அந்த கடையை அடிச்சு நொறுக்கி அங்கே இருந்த கல்லால் இருக்க பணத்தை தூக்கிட்டு வா, புரியுதா அப்படின்றத அவர் மூஞ்சில ரெட் லைட் அடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் இவங்களே அனுப்பி பறிச்சாங்களான்னா அப்படி கிடையாது. ஆனால் இடி அதிகாரிகள் ரைடு போய் அங்கேருந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இடிக்கும் போய் சேர்த்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்கிற வகையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் அதை நகர்த்துறாங்க. நம்ம லிட்ரலாக அதனுடைய பொருளை எடுத்துக்கிட்டு இந்த அம்மையாரை தான் கூப்பிட்டு நீங்கள் போய் அவனை மிரட்டி இங்கே துப்பாக்கியை காட்டு, இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த கேஸை போட்டிருக்கோம், உடனடியாக எடுத்து எங்களுக்கு ஹார்ட் கேஷ் ஆகக்கூடிய இப்படியெல்லாம் கேட்டதல்ல. ஆனால் அவர் மிரட்டி பணம் பறித்திருக்கிறார் என்கிறது வழக்கு செக்ஷன்ஸ். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா அடுத்த கட்டமாக என்ன நடக்கும், ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியாச்சு, ஸ்பெஷல் கோர்ட் சொல்லியாச்சு அப்படின்னும் போது நம்முடைய முதலமைச்சர், கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா மக்களை சந்தித்து அவர்களின் வாக்குகளை பெற்று அதற்கு பிறகு வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் சித்தராமையா அவர் குறிப்பிடுறாரு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஸ்பெஷல் கோர்ட் உத்தரவிட்டுருச்சு. யார் அந்த அம்மா? அவங்க ஒரு யூனியன் மினிஸ்டர், ஒன்றிய அமைச்சருடைய அமைச்சராக இருக்கிறார். அவங்களுக்கு எதிராகவும் இப்போ எஃப்ஐஆர் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அதுவும் என்ன சாதாரணமான எஃப்ஐஆர் கிடையாது, இன்வால்வ்டு எதில் தலையிட்டு இருக்காங்கன்னா தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பெற்று அதை வைத்து கட்சிக்கான நடவடிக்கைகள், தேர்தலுக்கான நடவடிக்கைகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அப்படின்னும் போது அவங்க உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். எஃப்ஐஆர் வந்தவுடன் அவர் ராஜினாமா செய்திருக்க வேண்டாமா? பாஜக அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லி சொல்லுமா அப்படின்னு சித்தராமையா அடித்து பேசியிருக்கிறார். அதுல என்னன்னா சித்தராமையா did for டேட்டுக்காக காத்திருந்தார், எப்படா பழி வாங்கலாம் அப்படின்னு. ஏன்னா இப்ப சமீபத்துல சித்தராமையாவின் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மியூடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம், அது மியூடால ஸ்கேம்ங்கிறாங்க. மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. அதில் வந்து சித்தராமையனுடைய மனைவி தொடர்புடைய நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் தன்னுடைய பவரை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காருங்கிறது வழக்கு. இந்த வழக்கு பதிவு செய்யறதுக்கு ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் போறாரு, கவர்னர் அதை விசாரிக்கலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்துட்டார். அது செல்லுமா செல்லாதான் ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் நாகபிரசன்னா கவர்னர் கொடுக்கலாம் அப்படின்ட்டாரு. இப்ப கோர்ட்டு சொன்ன உடனே பாஜகவினர் வானத்துக்கும் பூமிக்குமாக குதிக்க தொடங்கினார்கள். என்னன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு, நீங்க முதலமைச்சர் தூய்மையானவரா இருந்தா உடனடியா ராஜினாமா பண்ணிட்டு இந்த வழக்கல்ல எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு அப்புறம் நீங்க வரணும், ஊழல் செய்யல நிரூபிச்சுட்டு திரும்ப முதலமைச்சராகுங்க, வேற ஒருத்தரை மாத்துங்க. இப்படியெல்லாம் பாஜக பெரிய அளவுக்கு அங்க பிரச்சனைகளை கிளப்பியது அப்படிங்கிறத பாக்குறோம். சித்தராமையா அதற்காகத்தான் காத்திருந்தார். இப்ப வந்த உடனே என்ன ராஜினாமா பண்ண சொன்னீங்கல்ல, இப்ப நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ராஜினாமா செய்ய வேண்டும், செய்ய சொல்வீர்களா, நீங்கள் சொல்வீர்களா அப்படிங்கிற மாதிரி அவர் ஆரம்பிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு நிர்மலா சீதாராமனுக்கு என்ன ப்ரொசீஜர் இதுக்கப்புறம் வழக்குன்னு பார்த்தோம்னா, செக்ஷன் செவன்டீன் ஏ அதனுடைய உட்பிரிவு ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், ஊழல் ஒழிப்பு அல்லது ஊழல் தடுப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய செக்ஷன் செவன்டீன் ஏ என்ன சொல்லுதுன்னா, இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்ணி ரிப்போர்ட்டை மூன்று மாதங்களுக்குள்ளாக நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேட்டிங் ஃபர்தர் அப்படிங்கிறத சித்தராமையாவே குறிப்பிடுகிறார். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் எம்பி எம்எல்ஏக்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி எல்லாம், அதுவும் குறிப்பாக ஊழல் வழக்கில் எடுத்த எடுப்பில் எல்லாரும் போற்ற முடியாது. ஏன்னா பல நேரங்களில் அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்கு, உதாரணத்துக்கு எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா ஒரு ஆளுங்கட்சி அப்படி போட முடியும், அப்படியான இதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு ஃப்ரிவலஸாக ஒரு என்னன்னே தெரியாத அல்லது முகாந்திரம் இல்லாமல் யாராவது ஒருத்தர் குற்றம் சாட்டுறாங்கிறதுக்காக ஒவ்வொன்றுத்துக்கும் அவரை கூப்பிட்டு அந்த எம்பிஓ அந்த எம்எல்ஏவோ கூப்பிட்டு விசாரித்து நினைக்கிற நேரமெல்லாம் அவங்க ஏதாச்சும் ஒரு மீட்டிங் இல்லை பார்லிமெண்ட்டுக்கு பேச கிளம்புவாங்க, பிடிச்சி வச்சு நாங்கள் விசாரிக்க வந்திருக்கோம், நீங்கள் என்கொயரிக்கு எங்களுக்கு ஒத்துழைக்கலைன்னா நாங்கள் உங்களை கைது பண்ணுறது தான் எங்களுக்கு ஒரே வழி, அதை விட்டால் வேறு வழியில், இந்த மாதிரியான ஒரு தொ தொல்லை கொடுக்கறது, குடைச்சல் கொடுக்குற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் section seventeen A representative of people ஆக்டில், அது ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்ட் தனி, இந்த பக்கம் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் செக்ஷன் செவன்டீன் ஏல ஒரு வழிவகை பண்ணியிருக்காங்க. ப்ரிலிமினரி என்கொயரி, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிலிமினரி என்கொயரிக்கு அவங்க ஒரு ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அந்த ஆஃபீஸர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இந்த குற்றம் சாட்டியவர், அவர் இதில் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காரு, அப்போ ஜேபி நட்டா வரணும், இடியினுடைய டேரக்டர்ஸு இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு இவங்களை பிடிக்கணும், கர்நாடகாவில் மேபி அங்கே யாராச்சும் எலக்ட்ரல் பாண்டு கொடுத்துருந்தா அவங்கள சந்திக்கணும், இதெல்லாம் சந்திச்சு நீங்கள் மிரட்டப்பட்டீர்களா இல்லையா, அந்த வழக்கில் முகாந்திரம் இருக்கா என்பதை அவர் மூன்று மாதங்களுக்குள் அறிக்கையாக நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கணும். அதை சமர்ப்பித்த பிறகுதான் எஃப்ஐஆரை பதிவு பண்ணலாமா வேண்டாமாங்கிறத ஐஓ முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு என்று சித்தராமையா குறிப்பிட்டிருக்கிறார். Section seventeen A provides additional protection of for public servants. பொது ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையில்லாமல் வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் அல்லது ஏதாவது ஆளாளுக்கு திடீர் திடீர்னு குற்றச்சாட்டுகளை கிளப்பி விட்டு அதன் அடிப்படையிலெல்லாம் விசாரிக்க கூடாது என்பதற்கான ப்ரொடெக்ஷனாக தான் இதை கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் விசாரிப்பதற்கு முன்பாக கம்பீட்டன்ட் அத்தாரிட்டி, அதுக்கு உரிய அதிகாரிகளிடம் ஒப்புதல் பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு யாரை வேண்டுமானாலும் ஒரு பொது ஊழியராக இருக்கக்கூடியவரை விசாரிக்கலாம் அதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது தான் ப்ராசஸ். சித்தராமையா அதுலேயும் கூடுதலாக சொல்றாரு, என் கேஸை பொறுத்த வரைக்கும் லோயர் கோர்ட் அந்த ஆர்டரை பாஸ் பண்ணிருச்சு, கவர்னர் செவன்டீன் ஏல இப்போ கேட்டுட்டாரு, கோர்ட் என்ன சொல்றாங்க அதை போட்டு மூணு மாசத்துல சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. இதே தான் இப்போ நிர்மலா சீதாராமனுக்கும் பொருந்தும். அடுத்த மூணு மாசம் உங்களுக்குள்ள விசாரிச்சு இந்த அம்மா மிரட்டினாங்களா, மிரட்டி எவ்வளோ பணம் வாங்கினாங்க, பணம் வாங்கினாங்கன்னா எங்கே வாங்கினாங்க, ஹவாலால வாங்கினாங்களா, இந்த கேஸ் எல்லாம் நீங்கள் போட்டு விசாரிச்சு இமீடியட்டாக போடணும். அதுக்கான சாங்ஷன் அப்படிங்கிறத கோர்ட்டே கொடுத்துட்டதுனால கவர்னர்லாம் கேட்க வேண்டாம், கவர்னர் கேட்கவும் மாட்டார்.
ஜனாதிபதி கேட்பாரான்னா ஆப்வியஸாக அவரும் கேட்க மாட்டார். அவர் பாஜகவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி, ஆப்வியஸாக அதுக்கும் வாய்ப்பு இல்லை. பட் ஒரு லோயர் கோர்ட் சொல்லிருச்சு, ஜுடிஷியல் கோர்ட் சொல்லிருச்சு அப்படின்னா ஜுடிஷியல் என்கொயரிக்கு இல்லை ஜுடிஷியரி அப்பாயின்மெண்ட் ஆஃபீஸர்ஸை வச்சு என்கொயரியை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாக, அதாவது ஒரு பாயிண்டாகவே கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் கர்நாடக அரசியலில் இப்போ மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஆறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வெறும் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் பாஜக பெற்ற பணம் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி வரைக்கும் கூட அவங்களுடைய கம்ப்ளீட் விஷயங்கள் எலக்ட்ரல் பாண்டில் பெறப்பட்டதுங்கிறாங்க. பதினோராயிரம் கோடி கொடுத்தவங்களுக்கெல்லாம் என்ன லாபம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா அதான விஷயம். கொடுக்கப்பட்டவர்களுக்கு ஒன்று, ஏற்கனவே இருந்த வழக்கு அதில் வந்து அப்படியே ஊற்றி மூடிட்டாங்க, அல்லது அந்த வழக்கை விசாரிக்காமலே தூக்கி வருஷ கணக்கில் கோல்டு ஸ்டோரேஜில் போட்டுட்டாங்க, அல்லது அவங்களுக்கு புதிதாக கான்ட்ராக்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடுத்த நடவடிக்கையை நிறுத்துவதற்கு ஒரு லஞ்சம், புதிய நடவடிக்கையை எடுக்காமல் இருப்பதற்கு ஒரு லஞ்சம், அதாவது புதுசாக ரைடு விடாமல் இருக்கிறதுக்கு, அதே போல் அவர்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைப்பதற்கு லஞ்சம், இப்படி பல வகையில் ஒரு நாலஞ்சு டைப்பாக வெவ்வேறு விதமாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அலிகேஷன்ஸும் குட்ப்ரோகோவும் இன்றைக்கு பொது வெளியில் இருக்கிறது. இந்த ஆறாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஒரு நாலு வருஷத்துல மட்டும் இவங்கெல்லாம் கொடுத்தவங்கெல்லாம் யாரு, அவங்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் அல்லது அவங்களுக்கான விதி தளர்வுகள் என்னென்னவெல்லாம் இங்கே செய்யப்பட்டது அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. இதில் இன்னொரு ஃபன் என்னன்னா, இப்போ சும்மா ஒரு ரீவைன் மாதிரி ஒன்று பார்த்துக்கலாம். பாஜக எம்பியாக இருந்தாலும் அவர் கம்பெனி வச்சிருந்தா அவர்கிட்ட எலக்டோரல் பாண்டு வாங்கி பிஜேபி சாப்பிட்ருக்குங்கிறது தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம இந்த செய்தியை பார்க்கலாம். B J P M P C M Ramesh company bought rupees forty-five crore poll bonds soon after bagging contract to build Sunny Dam அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். அதாவது ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடியது, பாஜகவினுடைய எம்பியாக இருக்கும் சி எம் ரமேஷ் அவர் ராஜ்யசபா எம்பி, ஆந்திராவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ராஜ்யசபால இருக்கிறார். அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்கார், அது கட்டுமான கம்பெனி. ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த கட்டுமான கம்பெனி எலக்டோரல் பாண்டு வாங்கி பாஜகவுக்கு தேர்தலுக்கு முன்பாக கொடுக்கிறது. எங்க ஆந்திரால இது, ஆனால் தேர்தல் வேற ஸ்டேட்ல நடக்குது. அப்படி கொடுத்ததற்காக பாஜக அப்போது ஆண்டு கொண்டிருந்த ஹிமாச்சல பிரதேசத்தில் சுமார் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி மதிப்பிலான ஒரு டேம் கட்டுற கான்ட்ராக்டை இவருக்கு கொடுக்குறாங்க. ஆந்திரா கம்பெனி தன்னுடைய சிறந்த மூளையை வைத்து தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பர்டைஸை வச்சு ஹிமாச்சலில் வாங்கியிருக்காதான் நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த கான்ட்ராக்ட் கொடுத்த தேதியும் அவர் எலக்ட்ரல் பாண்டு கொடுத்த தேதியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கேங்கிறதான் நம்முடைய கேள்வி. இங்கே ஆளக்கூடியது அஃப்கோர்ஸ் ஆண்டது ஒய்எஸ் ஜெகன் அரசாக இருந்தாலும் அவர் பிஜேபி எம்பியாக இருக்கார். அவர் ராஜ்யசபாவில் எம்பியாக இருக்கார். அவருக்கு சொந்தமான அவரோடு தொடர்புடைய அவருடைய உறுப்பு உறவினர்களை வைத்திருக்கக்கூடிய நிறுவனம். அங்கே ஆளக்கூடியது பாஜக அரசு. இந்த மாதிரி ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு பாஜக எம்பியாவே இருந்தாலும் அவர்கிட்ட பணம் வாங்கி கொண்டு எந்த அளவுக்கு சிஸ்டமிக்காக லீகலைஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை அவங்க நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்துலலாம் எலெக்ஷன் வருவதற்கு முன்பாக இந்த எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிறது போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் தேர்தல் முடிந்த பிறகு, அதாவது ப்ராஜெக்ட் கைக்கு வந்த பிறகு திரும்ப ஒரு நாற்பது கோடிக்கு பாண்டை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க என்பதுதான் கவனிக்க வேண்டியது. முதல்ல அஞ்சு கோடி வாங்கி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் வந்த பிறகு மீதி, அதாவது நீங்கள் இந்த கள்ளக்கடத்தல் பண்ணுறவங்க, இல்லை வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் முதல்ல பத்து பர்சன்ட் நீ அட்வான்ஸ் கொடுத்துடணும், அதுக்கப்புறம் மீதியே வேலை முடிச்ச பிறகு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு விதமான ரேட் பேக்கேஜஸ் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இவர் முதல்ல அஞ்சு கோடி கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் கைக்கு வந்தவுடன் மீதி நாற்பது கோடி வாங்கி ஆப்வியஸாக அவர் வேற யாருக்கும் கொடுக்கல, பாஜகவுக்கு தான் கொடுத்துருக்கிறார். அப்புறம் பாஜக எம்பி காங்கிரஸ்க்கு எலக்டோரல் பாண்டு கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு கட்சியில் இருக்க முடியுமா, எம்பியாக இருக்க முடியுமா, இப்படிலாம் பல கேள்விகள் நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் Rithvik power projects private limited அப்படின்னுட்டு ஹைதராபாத்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து கம்பெனி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் தான் அவங்களுக்கான கான்ட்ராக்ட் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்தரகாண்டில் அதே போல் ஒரு கான்ட்ராக்ட் கிடைத்திருக்கிறது அங்கே அப்படிங்கிறத தான் குறிப்பிட்றாங்க. உத்தரகாண்ட்லேயும் அகைன் இவங்க தான் இருக்காங்க. யார்? பிஜேபியினுடைய புஷ்கர் சிங் தாமி தலைமையிலான அரசு தான் உத்தரகாண்டில் இருக்குது. ஸோ அது வெரி ஆப்வியஸ் that இவங்க இங்கேருந்து அங்கே கனெக்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு சொந்த கட்சி எம்எல்ஏ, இதில் என்னென்னா அங்கே உள்ள இருக்க எம்எல்ஏக்களுக்கே கொடுத்தா அது வேற மாதிரி ஆயிரும். ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் இன்டர் ஸ்டேட் ப்ராஜெக்டை பிஜேபி கோஆர்டினேட் பண்ணியிருக்கா, அதை குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சுப்பிரமணியன் சாமியினுடைய வார்த்தைகளை எடுத்துக்கொண்டால் அது அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க, மேலே முடிவு பண்ணுவாங்க, பிரதமர் அலுவலகம் சொல்கிறத தான் அவங்க கேட்குறாங்க அப்படின்னாலும் கூட அது ஒரு சார்ஜ், அது ஒரு அலிகேஷன். அவரே கூட ஃபினான்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம், நிறைய இப்போ வந்து கற்றுக்கிட்டு இருக்கலாம் இந்த அஞ்சு ப்ளஸ் அஞ்சரை வருஷத்தில், இதெல்லாம் பாசிபிளாகவும் இருக்கலாம். ஆனால் உங்கள் விஷயத்தில் ஒரு விஷயம் நடக்குது உங்கள் துறையில் அப்படின்னா நீங்கள் அது தெரியாதுன்னு நீங்கள் சொல்லிவிட முடியாது. அதற்கான பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த வழக்கு ஒருவேளை அடுத்து கான்ஸ்டியூஷனல் கோர்ட்ஸ்க்கு போகும்போது ஒருவேளை இதுக்கு தடை கிடைக்கலாம், அல்லது இந்த வழக்கே ஒன்றும் இல்லை இப்படி ஒரு முகாந்திரம்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த எலக்டோரல் பாண்டில் குவிட் ப்ரோகோ இருக்குங்கிறத சொல்லி தான் அதை அதை வந்து சட்டப்படி செல்லாதுன்னு அவங்க ரத்து பண்ணாங்க. ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வு இதை ரத்து செய்யும் போது சொன்னது, இது முழுக்க முழுக்க நிறுவனங்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு ஏதுவான விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக அவர்களுக்கு முன்கூட்டியே பணத்தை பெறுவது அல்லது பின்னால் பணத்தை பெறுவது என்கிற குவிட் ப்ரோகோக்குள்ள தான் இந்த என்டையர் இதுவே வடிவமைக்கப்பட்டிருக்கு என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய வார்த்தைகள். நம்ம அதில் இன்டென்ஷனலாக நம்ம எதுவும் சேர்க்கல. அப்போ அப்படி இருக்கும்போது அதற்கான பொறுப்பை அவர்கள் ஏற்றாக வேண்டும் என்கிற இடம் இருக்கு இல்லையா? இந்த அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணாததை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உச்சநீதிமன்றம் அதை பெண்டிங்கில் வச்சிருக்கிறதுனால அட்லீஸ்ட் அதை புஷ் பண்ணலாமா ஏடிஆரோ அல்லது மற்ற அமைப்புகளோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை விட மிக முக்கியமானது, அமலாக்கத்துறை அதிகாரிகள் தவறாக அல்லது சட்டத்துக்கு புறம்பாக சட்டவிரோதமாக ஏதாவது செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களின் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதை சட்டப்பூர்வமாக்க வேண்டும். If they are indulged in any illegal and criminal activities, they are also ought to be bring into the judicial process for the misuse of power அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அவர்கள் சட்டவிரோதமாக சட்டத்துக்கு புறம்பாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்களையும் கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்தின் முன்பாக குற்றவாளிகளாக நிறுத்தி விசாரணை நடத்துவதற்கு அக்யூஸ்டாக கொண்டு வந்து நிறுத்தி அவங்களுடைய சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற விஷயம் ஒரு அக்கௌண்டபிலிட்டி செட்டிங்க்கு ஒருவேளை இந்த வழக்கு ஒரு புதிய டிபேட்டை கொண்டு வரலாம். நிர்மலா சீதாராமன் என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். பாஜகவே இதை கையாள போகிறதா? ஏன்னா நட்டா பேர்லலாம் வந்துருச்சு. இல்லை நீங்கள் தனியாக கேஸை பார்த்துங்கன்னு சொல்ல போறாங்களா? அப்படி பலவிதமான சர்ப்ரைஸ் பேக்கேஜஸ் இருக்கிறது. நம்ம அதனுடைய அப்டேட்ஸ் அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். நீ என்ன நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த தேர்தலுக்கு முன்பாக, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சொன்னார்கள், நாங்கள் திரும்பவும் வந்தால் எலக்டோரல் பாண்டை ரிவ திரும்ப மறுபடியும் கொண்டு வருவது குறித்து பரிசீலிப்போம் என்று ரொம்ப தைரியமாக சொன்னார்கள். முந்நூறு சீட்டு இருந்தது, நானூறு வரும் என எதிர்பார்த்து சொன்னார்கள். இரநூத்தி நாற்பது வந்த பிறகு அதுக்கான பேச்சே காணாம் அப்படிங்கிறது மட்டும் ஒரு சின்ன ரீவைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய அடுத்த கட்ட லீகல் இது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். தனிநபர்களை கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணுறது பெரிய அளவுக்கு கஷ்டம். பட்டு அதனுடைய கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் எப்படி இவால்வ் ஆகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.